ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8 Tamil சொந்த வீடியோவில் நம்ம பிக் மாமா சீசன் 8 அப்படின்னு தான் சொல்லணும் போல். ஏன்னா அந்த அளவுக்கு மாமா வேலைகள் விஜய் டிவி ரொம்ப அருமையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். So hats off to the Bigg Boss creative team, hats off to the Bigg Boss. வேற லெவல். எண்டமால் ஷைன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன். நம்ம ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த பிக் பாஸ் வந்து காப்பாற்றணும், இல்லாட்டி இந்த சில்லறைங்க கிட்ட இருந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி இன்னொரு ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் லைவ் வரணுமா அப்படின்றதற்காகத்தான் வீடியோ. சரியா? இது ஒரு ஷோவோடைய ஒரு டிக்னிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ மாமா வேலை பார்க்கறது ரெண்டாவது கப்புள், அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு கப்புள் வந்தாச்சு, சௌந்தர்யா விஷ்ணு. இப்போ வந்து அருண் அர்ச்சனா உள்ளே வராங்க. ஸோ உள்ளே வந்துட்டு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுக்கப்படுது. உள்ளே வந்தோடனே I miss you அப்படின்றா. முத்து வந்து வாயை பொழந்துட்டான். ஆ வந்துட்டாடா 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 அர்ச்சனா, எனக்கு அர்ச்சனை தான் பண்ணதான்டா வந்துட்டா அப்படின்ற மாதிரி பயங்கர பீலோட அவன் வந்து பார்த்துட்டு இருக்கான். வந்து அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. அப்போ அருண் பார்க்குறாரு, ஹேய் இப்போ வாடா பார்ப்போம். அந்த லுக்கு பார்த்தீங்களா கட்டி பிடிக்கும் போது, ஹேய் யார்கிட்ட ஹார்லி குயின்றா. அப்புறம் உள்ளே கூப்பிட்டு போகிறேன். உள்ளே கூப்பிட்டு போய் இதுதான் என்னுடைய ஹார்லி குயின், உங்களுக்கு தெரியுமா அப்படின்றான். ஆ தெரியும் அப்படின்றாங்க எல்லாம். உடனே I miss you so much, I miss you so much அப்படின்ற மாதிரி அந்த அம்மா பேச அருணும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி ரொம்ப அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க ரெண்டு பேரும். முத்த மலைகள் வந்து புரியலை, பட் கட்டி பிடிக்கிறாங்க. ரொம்ப டிக்னிஃபைடாக இருந்தது. அதாச்சு, ரொம்ப நன்றி. ஸோ அர்ச்சனா எப்பயுமே அந்த கேரக்டரில் எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான அவங்க ஒரு பிளேயர், நல்லா புரிஞ்சுக்கணும். ஜாக்லினுக்கு சைடு வாய் மாதிரி இவங்களுக்கு வந்து கோண வாய் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் மிகைப்படுத்தி பேசுவாங்க. ஸோ நீ இப்போ ஆடுற ஆட்டமே நல்லா தான் இருக்குது, பட் கொஞ்சம் உன்னை செல்ஃப் டவுட் நீயே பண்ணிக்கிற, அது மட்டும் கொஞ்சம் கீழே உன்னை தள்ளுது. மற்றபடி நான் அந்த பிக் பாஸ் வீட்டில் உன்னை பார்ப்பேன் அப்படிங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. Because I miss you so much and I love you so much. இந்த பிக் பாஸ் வீட்டில் என்ன தூக்குடா முட்டா போயில அப்படின்ற மாதிரி தூக்கி கொஞ்சிறதா இருக்கட்டும். அர்ச்சனா வந்து அடுத்து அவங்களுடைய ஸ்பெஷல் அப்படிங்கிறதே பாடல், ஆடல், டான்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும் அர்ச்சனா பொறுத்த வரைக்கும். ஸோ அது வந்து நடக்கும் வேறு லெவலில். சூப்பரான ஒரு ப்ரொமோ, அருமையான ப்ரொமோ, அருமையான மாமா வேலை பார்க்கக்கூடிய விஜய் டெலிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி அருமையாக ஷோ பண்ணுங்கள், எக்கேடாலும் கேட்டு போங்க. இந்த ஷோ தொட்டாச்சு அப்படின்றதுனால அந்த கருமத்தை பண்ண வேண்டியிருக்கு. நெக்ஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதே மாதிரி கண்டஸ்டன்ட் எதுவும் வேல்யூ இல்லை, ப்ளஸ் சும்மா இந்த மாதிரி ஷோ பண்ண போகிறானுங்க அப்படின்னு தெரிஞ்சால் முதல்ல வந்து கலந்துக்கிட்டு போகிறது நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? ஸோ இப்போ ப்ரொமோ வந்து பார்த்துடலாம். உள்ளே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டை போடுறாங்க. பாட்டை போட்டால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆயிரும், அதனால் நம்ம ஸ்லோ பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ பயங்கரமாக அப்படியே உள்ளே வந்தோடனே அப்படியே பார்க்குறேன் முத்துவை பார்த்து,
சொல்லியிருப்பேன், அந்த ஹார்லி குயின் இவங்க தான்.
ஹார்லி குயினே இவங்க தான்டாலே.
செல்ஃப் டவுட் தான் உன்னை கீழே போடுது அப்படிங்கிறா. ஒழுங்கா விளையாடுறா.
எப்படி இருக்கியோ அது ரொம்ப நல்லா இருக்கு.
நீ இப்போ எப்படி இருக்கியோ அது ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் உன்னை செல்ஃப் டவுட் பண்ணுற பாரு, அது உன்னை கீழே போட்டு மிதிக்குதுடா, புரிஞ்சுக்கோடா புரிஞ்சுக்கோடா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கடுத்து பாடல் பாடுறாங்க அர்ச்சனா. எப்பயுமே பாடல் லக்கி குயின். எனக்கு அர்ச்சனாவுக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டான்ஸ் அண்ட் சாங் தான், சிங்கிங். பேச்சு திறமை கூட எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. அதுக்காகவே நான் வெயிட் பண்ணுறேன் இந்த ப்ரொமோவில், ஏன்னா அது அவங்களுடைய பெஸ்ட் குவாலிட்டி. ஸோ பயங்கரமாக பாடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கொஞ்சம் ஆள் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்க லைட்டாக. மற்றபடி என்ன இருந்தாலும் நம்ம பிக் பாஸ் சீசன் 7 அர்ச்சனா தான்ப்பா நமக்கெல்லாம். 8 எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஸோ அர்ச்சனா உள்ளே வந்து அவங்களே வந்து நேம் கெடுத்துக்கிறது தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஸோ இதுதாங்க. அடுத்த ப்ரோமோ யார்? விஷால் தர்சிகா. தர்சிகா வந்துருமோ? சரி வேணாம். விஷால் அனேகா, அடுத்து வந்து விஷ்ணு சௌந்தர்யா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா மற்றும் அருண். இன்னும் அடுத்து வேறு யார் இருப்பா? ஈரோடு மகேஷ் நம்ம இவனுக்காக, முத்துக்குமரனுக்காக, சரியா, மஞ்சரிக்காகவும் வராரு. அப்புறம் பவித்ராவுடைய ஃப்ரெண்டு முடிஞ்சிருச்சு. தீபக்குடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, ஓகேவா. இன்னொருத்தர் யாருங்கிறத பார்க்கணும். விஷாலோட ஃப்ரெண்டு வந்துருச்சுல, பவித்ராவுடைய வந்தாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. 6 பேர் பிட் அண்ட் பீசஸாக பார்சல் பண்ணி முடிச்சிட்டாங்க. சரி, இவங்க எல்லாத்துக்கும் கூட்டு வரீங்க, மிச்சம் எல்லாத்துக்கும் நான் வேணா யார் ஃப்ரெண்டாச்சும் போவா உள்ள? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? அப்போ அதுலேயும் பார்ஷியலாக 6 பேர் யார் யாரெல்லாம் முக்கியமான ஆளோ சேனலுக்கு சொம்பு தூக்குற ஆளோ உள்ள தூக்கிட்டு போகிறீங்க. மிச்சவங்களாம் என்ன தக்காளி தொக்கா உங்களுக்கு? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.